thank <laughs> The sun, the sea, the gold, the look, the shoot, the hat, the go, the You shit, the watch the gold, the gold, the look, the shit, the sun, the, the sea, the, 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 the look, the shit, the gold, the sun, the sea, the gold, the sun, rock

Two, yes. three, yes. four, yes. five, yes. six, yes. seven, yes. eight, yes. nine. 27, 29 மாறி அறிவுறுக்காங்க அதன் தொடர்ச்சியாக ஒவ்வொரு திட்டங்களும் வந்து மாநகராட்சியில் நடைபெற்று வருகிறது இன்றைக்கு இங்கே வருகை தந்திருக்க ஆயிரத்தி ஐநூறு மாணவர்களும் வந்து ஒயிட் பெல்ட்லேருந்து கிரீன் பெல்ட்டுக்கு மாறுறீங்க அதனால ஒவ்வொருத்தருக்கும் என்னுடைய வாழ்த்துக்களை தெரிவித்துக்கிற அடுத்து அடுத்து ஒவ்வொரு பெல்ட்டாக நீங்கள் மாறி உங்கள் வாழ்க்கையில் முன்னேறணும் அதே போல கல்வின்றது மிகவும் முக்கியமானது என்னாலும் ஒரு தனிநபரில் வந்து பறிக்க முடியாத சொத்து கல்வி ஸோ அந்த கல்வியை வந்து உங்கள் கையில் வச்சுக்கோங்க நிறைய படிங்க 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 படிக்கிறதுக்கு ஏஜோ காலகட்டமோ எதுவுமே கிடையாது நீங்கள் எவ்வளோ படிக்கிறீங்களோ அவ்வளோ உங்களுக்கு நல்லது அதனால் படிக்கிறதுல அதிக ஃபோக்கஸ் பண்ணுங்கள் நீங்கள் படித்தா மட்டும் போதுமே மற்ற எல்லாத்தையுமே அரசு பார்த்துக்கோ அப்படின்ற வகையில் இன்றைக்கு நம்முடைய தமிழக அரசு இருக்குது அதை மனதில் வைத்து கொண்டு அனைவருமே கல்வி